அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது நம்ம விவசாயம் அதிசயம். நம்ம தினமும் சாலை ஓரங்களில் போகும்போது வரும்போது ஆடு மாடு வளர்க்குறவங்களையும் விவசாயம் பண்ணுறவங்களையும் நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் பேசணும்னு கூட நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அமைந்திருக்காது. ஒன்று சொல்லவா, அவங்ககிட்ட பேசினா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு அமைந்தது. ஒரு வயதான முதியவர், அனுபவமிக்க முதியவர் ஒருத்தங்க மாடு வளர்த்து கொண்டிருந்தாங்க. அவங்ககிட்ட போய் பேசினேன். அவங்களுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் நம்மகிட்ட ரொம்பவே பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோ நான் மத்தியான நேரத்தில் எடுத்ததுனால கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கலாம். சற்றே பொறுத்து கொள்ளுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா உங்கள் பேர் என்னய்யா?
கணேசன்.
கணேசன். நீங்கள் என்ன வளர்க்குறீங்க?
மாடு வளர்க்கேன்.
மாடு வளர்க்கீங்க. எத்தனை வருஷமா வளர்க்கீங்க?
அது 40 வருஷம் வளர்க்கும்.
40 வருஷமா வளர்க்கீங்களா? சரி, என்ன மாடு வளர்க்கீங்க?
நாட்டு மாடு எல்லா மாடுமே அதில் நிற்கும்.
நாட்டு மாடு வளர்க்கீங்களா?
ஆமாம்,
சரி சரி. ஆடு மாடு மாடு மட்டும் தான் வளர்க்கீங்களா, வேறு எதுவும் வளர்க்கீங்களா?
மாடு மட்டும்தான்.
மாடு தான் வளர்க்கீங்களா? சரி சரி சரி. அந்த நாட்டு மாடை பற்றி சொல்லுங்கய்யா. நாட்டு மாடு எத்தனை வச்சுருக்கீங்க? பசு மாடு எத்தனை?
இது நாடு கிடையாது, பூரா இது சிந்து மாடு தான்.
ஆ,
இது
சிந்து மாடு தானோ? சிந்து மாடுல
இருப்புறாட்டு.
ஓ, இது கிராஸு, கிராஸ் மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஓ சரி சரி சரி. காலையில் எத்தனை மணிக்கு மேய்க்க வருவீங்க?
காலையில் நான் 10 11 மணிக்கு தான் வருவேன்.
11 மணிக்கு தான் வருவீங்களோ?
ம்.
11 மணிக்கு வந்துட்டு
சாயந்தரம் 6 மணிக்கு தான் வண்டி கட்டுவேன்.
6 மணி வரைக்கும், அது வரைக்கும் மேய்ச்சலுக்கு கூப்பிட்டு போயிருவீங்க.
ஆமாம்.
சாப்பாடு காலைல சாப்பாடு கொண்டு வந்துடுவீங்களா?
ஆ, கொண்டு வந்துடுவேன்.
மத்தியான சாப்பாடு கொண்டு வந்துடுவீங்களோ?
கொண்டு வந்துடுவேன். வீட்டில் சாப்பிட்டு வர பேர் கொண்டு வந்துடுவேன்.
சாப்பிட்டுட்டு வந்துட்டு கொண்டு வந்துடுவீங்களோ?
ஆமாம்.
ஆ சரி சரி சரியா. இது இத்தனை வருஷமா நாட்டு மாடு மட்டும், இந்த சிந்து மாடு, இந்த கிராஸ் மாடு மட்டும் தான் வளர்க்கீங்களா, வேற மாடு வளர்க்கீங்களா?
வேறு மாடு இந்த மாடு தான்.
இந்த மாடு தானா? சரி சரி. இந்த மாடுக்கு ஏதாவது நோய் வருமாயா?
நோய் காய்ச்சல் எல்லாம் வரும்.
என்ன நோய் வரும்யா?
ஆளுக்கு வந்து ஒரு காய்ச்சல் மாதிரி வரும். காய்ச்சல் வந்தாலும் திடீர்னு மாடு செத்துரும்.
ஆ ஆமாம்.
அது வேறு என்ன செய்ய முடியும்? நாங்கள் எத்தனை மாடு செத்துருக்கு தெரியுமா எங்களுக்கு?
ஐயா அப்படியா? எதனால் நீங்கள் கவனிக்காம விட்டதுனாலயா? ஆ
இல்லை, இந்த கவரு போட்டுருவாங்கள்ல, அதை தூக்கி தின்றுது இல்லை.
ஆமாம். அப்போ பிளாஸ்டிக் சாப்பிடக்கூடாது.
ஆமாம்.
ஆ, பிளாஸ்டிக் சாப்பிட்றதுனால மாட்டுக்கு ரொம்ப இதாக இருக்குது.
ஆடுக்கு மாடு எல்லாத்துக்குமே சேதம் தான்.
ஆ ஓ சரி சரி சரி. பிளாஸ்டிக் சாப்பிட்றதுனாலயா?
ஆமாம். முந்தைய ஒரு நாய் கடிச்சு ஒரு இடத்துல போய் சொன்ன போனதுக்கு ஒன்றே தூக்கி உள்ளே வச்சிருவான்ட்டாங்க. போன இப்போ 2 வருஷம் முன்னாடி ஒரு 1.5 லட்ச ரூபா அடி எனக்கு.
ஆ, இது எந்த நாய் கடிச்சிச்சு?
இந்த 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 ரோட்டு நாய் ஒரு 300 ஆளுக்கு எனக்கும் பங்கு போய் வாங்கி விட்டுருந்தோம்.
சரி.
கடைசியில் ஒரு 10-15 ரூபாய் கடிச்சு செத்தே போச்சு.
ஐயய்யா.
தென்னை மரத்தில் மூடிட்டு தான் வந்தோம்.
ஐயய்யா. ஆ 15யா?
நவராத்திரியில் போய் கையெழுத்து வாங்குன்னு சொன்னாங்க. ஒன்றுத்துக்கு உள்ளே வச்சு வச்சிருவான்னு சொன்னாங்க.
ஆ ஐயய்யா.
அப்படியே நாங்கள் வந்துட்டோம்.
அப்போ நாய் கடிக்கிறது, இந்த பிளாஸ்டிக் சாப்பிட்றது இந்த மாட்டுக்கு ரொம்ப கேடு.
ஆமாம்.
ஆ, இது பிளாஸ்டிக்லாம் சாப்பிடாம இருக்க, இதே மாதிரி காட்டுக்கெலாம் கூட்டு வந்தாலும் இங்கேயும் பிளாஸ்டிக் இருக்கா?
1 2 வந்தது.
வந்துடுது வந்துடுது.
இங்கே வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊர்காட்டில் வர பிறகு இந்த எலி மருந்து கிருந்து போட்டிருந்தாங்கல்ல, அதுதான் பெரிய மண்டடி.
ஆ ஆமாம். ஐயா. ஆ
அது நீ அதுக்கு என்ன தெரியும்? கவரில் கட்டி போட்டுருந்தாங்கல்ல, அதுக்கு என்ன தெரியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான்,
ஆ, அதுக்கு பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டு இது இதாயிருது. இதுக்கு தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்காயா?
வேறு வழி கிடையாது. அதாக தான் நின்னா நின்னபடி சும்மா பார்த்து தூரம் 10 நாள் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சரியா சரியா. இதுக்கு வேற அதுக்கு ஏதாவது மருத்துவம் ஏதாவது இருக்கா? பூச்சி மருந்து அது மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
அது டாக்டர் கொண்டு வந்து கொடுக்கறதோட சரி, சும்மா கொடுக்க மாட்டோம்.
சரி சரி. ஆ
டாக்டர் கொடுக்க வந்து காய்ச்சல் வந்து நாங்கள் ஒரு மாத்திரை மெடிக்கலில் வாங்கி கொடுப்போம்.
சரி.
அதில் கேட்கலன்னா டாக்டரை கொண்டு வந்து பார்க்காது.
ஓ சரி சரி. சராசரியாக ஒரு மாடு எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்கய்யா?
ரெண்டு நேரத்துக்கு 5-4 லிட்டர் பால் வரும்.
4 லிட்டர் பால் கிடைக்கும். ஆ சரி. அதிகமாக எவ்வளோ லிட்டர் பால் வரைக்கும் எடுக்கலாம்?
10-15 லிட்ரு, 10 மாடு இருந்துச்சுன்னா 10 லிட்டர் பால் தான் வரும்.
10 லிட்டர் பால். பால்லாம் இப்போ என்ன விலைக்கு போகுதுயா?
தெரியாது,
தெரியாது. நீங்கள் பால் கறக்கிறதெல்லாம் யார்?
வேறு ஆள் தான் கறக்கு. நான் சம்பளத்துக்கு 11 மணி அவுக்கிறதோட சரி.
சரி,
பால் கறக்கிற அவங்க ஓனர் கறந்துக்கிடுவார்.
ஓனர் பார்த்துக்கிடுவாங்க.
ஆமாம், நான் வந்து சம்பளத்துக்கு தான் நிற்கேன்.
இப்போ சம்பளத்துக்கு நிற்கிங்க. ஓ சரி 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 சரியா. உங்களால் எத்தனை மாடு வரைக்கும் மேய்க்க முடியா?
என்னால் 10-15 மாடு 20 மாடு மேலே வளர்க்க முடியாது,
வளர்க்க முடியும். அதுக்கு மேலே இது பண்ண முடியாது.
நிற்காது.
இந்த மாடு ஓடும்ல, இதுக்கு நீங்கள் வயசாகிட்டு நீங்கள் எப்படி பிடிப்பீங்க?
ஓடி முடிஞ்ச அளவுக்கு மறிக்கணும், இதுதான்.
சரி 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 சரி. ஆ வீட்டில் இருந்து.
இல்லை முடியலைன்னா வீட்டில் இருந்துக்கிடணும்.
சரி சரி. உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு 60 வயசு ஆச்சு.
60 வயசு ஆயிடுச்சு. 60 வயசுலேயும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணுறீங்க என்ன?
சரி, என்ன செய்ய, வாரத்துக்கு பிழப்புக்கு வழி வேணும்ல சார். வாரு என்ன செய்ய?
ஆ ஆமாம். சரியா சரியா சரி. அந்த மாட்டுக்கு வேற ஏதாவது நோய்கள் வருமாய்யா?
இந்த எருக்கள் பிடிக்கும்,
எருக்கல் பிடிக்கிறதுனா?
இந்த கவரு தண்ணி எருக்களை தீக்கும், அதில் ஒரு ஊதிரும்.
ஆ ஆ சரி.
அதில் தான் எங்களுக்கு போகிறது.
அதுக்கு வேற மருத்துவம் எதுவுமே பார்க்க முடியாதா?
டாக்டர் சொன்னால் தான் உண்டு, இல்லைன்னு கிடையாது.
டாக்டர்கிட்ட போய் நீங்கள் காட்டுவீங்களா?
ஆமாம், வருவாவோ
டாக்டர் வருவாங்களா? வருவாங்க. எங்கே, கவர்மெண்ட் டாக்டரா ப்ரைவேட் டாக்டரா?
கவர்மெண்ட் டாக்டர் தான்.
Government doctor. ஆ சரி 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 சரியா. வேற மாட்டுக்கு கெட்டி போட்டு புல் வைக்கோல் அதே மாதிரி கொடுப்பீங்களா?
அதெல்லாம் வேலாசுமே ஒரு மாடு 2 மாடு இவ்வளோ மாட்டுக்கு வைக்க முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ மழை நேரத்துலாம் என்ன பண்ணுவீங்க?
இது மேய்ஞ்சா அது நனைஞ்சா நனைஞ்சது தான்.
நனைஞ்சது தான். இப்போ மழை நேரத்தில் மேய்ச்சலுக்கும் கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம்
நீங்களும் நனைஞ்சிக்கிட்டே இது பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி சரியா. உங்களுக்கு நீங்கள் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
2 ஆடு.
2 ஆடு. ஆடு உங்களுக்கு நல்லா இருக்கா?
ஆடும் வருஷமே காய்ச்சலும் மாத்திரை கீத்திரை வாங்கி கொடுக்கும்.
என்ன எல்லாமே நாட்டு ஆடா?
ஆமாம், இப்போ வீட்டில் 3 குட்டி கிடக்கு, வா புண்ணு வந்து வீட்டில் கிடக்கு.
சரி.
ஆமாம், இவ்வளோதான்.
அதுக்கு மருத்துவம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
இந்த வேப்பெண்ணையும் எதுவும் போட்டுட்டு வந்திருக்கேன்.
வேப்பெண்ணெய் போட்டுருவீங்களா? அப்போ அந்த வாநோய் கால் நோய் வந்தோன்னா வேப்பெண்ணெய் போட்டால் போதுமா?
அது கேட்காது கொஞ்ச நாளைக்கு போத மெடிக்கலில் சொல்லி டாக்டர் கொண்டு போய் மறுபடியும் கூட்டி வந்து ஊசி போடணும்.
ஊசி போடணுமோ? ஆ சரி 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 சரியா. வேற ஆடு வேற என்னெல்லாம் சாப்பிடும்?
அது அந்த புல்லு கில்லு இருந்து இந்த வேலிக்குள்ளே தான் மேயும்.
ஆ சரியா சரியா. தண்ணிலாம் என்ன கொடுப்பீங்க?
தண்ணி இந்த புண்ணாக்கு தண்ணி, காட்டுக்கு வந்தால் தண்ணி, இல்லை காட்டுக்கு வந்தால் பச்சை தண்ணி தான்.
ஆ
வீட்டில் இருந்தால் தவிடு கீடு போட்டு வைப்போம்.
சரி.
ஆமாம், காட்டுக்கு வந்தாச்சுன்னா பச்சை தண்ணி தான்.
பச்சை தண்ணி தான்.
மாட்டுக்கு புண்ணு அந்த தவிடு போட்டுலாம் சாயந்தரம் வைப்பீங்களோ?
சாயந்தரம் ஒரு நேரம் வைக்க விட சரி, காலைலலாம் சாயந்தரம்லாம் கிடையாது.
சரி சரி சரி. ஆ, இல்லை மச்ச மாடுலாம் நிறைய பால் கொடுக்குமாய்யா? இது கம்மியாக தானே கொடுக்குது?
கம்மியாக கொடுக்கணுன்னா அதுக்கு தகுந்த தானே தீவனம் கம்மியாக தானே இருக்குது.
கம்மியாக தானே எடுக்கு, அதனால உங்களுக்கு செலவு அதிகம் ஆகாது அப்படிதானே? இந்த மாடு ஒரு மாடு எவ்வளோ இருக்கும்யா?
இந்த இப்படி மாடெல்லாம் இன்றைக்கி 60 ரூபா 70 ரூபா.
60,000 ரூபா.
ஆமாம்
ஆ சரி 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 சரி. 60,000 ரூபா 70,000 ரூபா வந்துடும்.
ஆமாம்.
சரியா. கண்ணுக்குட்டிலாம் எவ்வளோ வரைக்கும் விற்பனை ஆகுதுயா?
தெரியல.
தெரியல. ஆ சரி சரி. கண்ணுக்குட்டி இப்போ எத்தனை மாதத்துக்கு, வருஷத்துக்கு ஒரு இது இருந்துரம்மா?
அவன் வருஷத்துக்கு ஒரு இது தான்.
சரி சரி. அது குட்டியெல்லாம் விற்றுருவாங்களா?
ஆங்க விற்றுருவான், நான் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் மேய்ச்சி கொண்டு கெட்டுற விட சரி.
ஓ சரி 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 சரியா சரியா. ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுனதில்.
சரி. ம்.
உங்களுக்கு எந்த ஊரியா?
தென்காசி பாளையம் ரயில்கடி பக்கத்தில்.
தென்காசியில் எங்கே இருக்குது? ஆ சரியா சரியா சரியா. சாப்பிட்டீங்களா?
சடேஷ்
சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இனி சுடுசோறு தான்
சுடிச்சோரா? சரியா. பாட்டியம்மா எங்கே?
வீட்டில்.
வீட்டில் இருக்காங்களா? சரியா, போயிட்டு வரட்டுமா?
ஆ வணக்கம்.
ஆ ஓகே.
நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் திரு கணேசன் அவர்களுடைய அனுபவங்களையும் மாடு மேய்க்கும் முறைகளையும் ஒரு சில வச்சு கேட்டு தெரிந்து கொண்டோம். அதிக நேரம் பேச முடியல, கொஞ்சம் நேரம் அவங்ககிட்ட பேசணும். ஏன்னா அவங்க மாடு அங்கங்கே கொண்டு போக வேண்டியிருக்கிறனால அவங்ககிட்ட அதிக நேரம் பேச முடியல. ஏதோ எனக்கு என்னால் முடிஞ்சதை அவங்ககிட்ட பேசினேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் உங்கள்கிட்ட பேசினது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. இது போன்ற விவசாயிகள், கால்நடை வளர்க்குறவங்கள தொடர்ந்து நான் சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். விவசாயம் அதிசயம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம், கால்நடை, இயற்கை சம்பந்தமான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ரொம்ப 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 நன்றி.